ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது சண்டை சேவல் தான், எங்கள் வீட்டில் வளர்த்த சேவல். ரொம்பவே டேஸ்டியாக எப்படி பண்ணலான்றதை ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஷேர் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி வாட்டி மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி வெட்டி வாங்கியாச்சு. நாட்டுக்கோழியை வந்து நல்லா நெருப்பில் வாட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி வாங்கினா தான் அதோட கவுச்சி சுமலும் இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியில் போட்டு அதை க்ளீன் பண்ணி அந்த மாதிரி செய்கிறத விட வாட்டி பண்ணால் தான் இதோட டேஸ்ட்டு. ஒரு அரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்து குக்கரில் சேர்த்தாச்சு. அது கூட ஒரு சின்ன ஸ்பூன்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். பெரிய ஸ்பூனுட்ட ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் தான் சேர்க்கணும். தாளிக்கையில் ஒரு கால் ஸ்பூன் சேர்க்க போகிறோம், அதனால முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். அரை கிலோவுக்கான அளவு தான். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப சேர்க்க தேவையில்லை. அரை கிலோவுக்கு இந்த அளவே போதுமானது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கறிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் நம்ம திருப்பி செய்யையில் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து நாட்டுக்கோழிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன டம்ளர் 100 ml டம்ளர்கிட்ட தண்ணி சேர்த்தா போதும். கறி மூழ்கிற அளவுக்கெல்லாம் தேவையில்லை, பாதி அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதுமான அளவு. இப்போ தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா கறியிலேருந்துமே தண்ணி வரும். அதனால் அளவாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் வரட்டும். அதுக்கான மசாலாக்களை வறுத்துக்கிடுவோம். ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2 ஏலக்காய். இந்த அளவு போதும், அதிகமாக சேர்க்கக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ சின்ன ஸ்பூனுட்ட ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, டேபிள் ஸ்பூன்ட்ட எடுத்திங்கன்னா அரை ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனுட்ட ஒரு ஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிடுவோம். காரம் வந்து உங்களுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மிளகு காரம் கொஞ்சம் இருக்குன்னா மல்லித்தூள் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டுக்கோழிக்கு வந்து காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ மிளகும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிறணும். அப்போ தான் அதை வாசனையோடு நல்லா வறுபடும், நல்லா மணமும் நல்லாயிருக்கும். ஃபுல் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கரிஞ்சு போயிடும். கருகாமல் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கிறணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கசகசாவை சேர்க்கணும். கசகசா சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். கசகசா வந்து ஊற வச்சும் சேர்த்துக்கலாம், இப்படி வறுத்தும் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி மசாலா பொருள் மட்டும் போதும். இப்போ அதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து கருவேப்பிலை போட்டுட்டோம். பொரிஞ்சதுமே 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பெரிய வெங்காயம் இனிச்சு கிடக்கு, இது கொஞ்சம் காரத்தன்மையோடு இருக்கும், ருசி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நல்லாவே வதங்கிடணும் வெங்காயம், கண்ணாடி பதத்தையும் தாண்டி நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். ஃபஸ்ட்டு நான் குக்கரில் வேக வைக்கையிலே சொன்னேன்ல, 1/4 ஸ்பூன் அளவு தாளிக்கையில் போடுவோன்னு, அதோட 1/4 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூளை இப்போ சேர்த்துக்கிறோம். இது இப்படி சேர்த்தோன்னா கலர் நல்லா கிடைக்கும், கிரேவியோட கலர் வந்து நல்லா ரெட்டாக நல்லா கிடைக்கும். இப்போ மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு வெங்காயத்தை வதக்கி இப்போ நம்ம 4 விசில் வச்சு நாட்டுக்கோழியை வேக வச்சு எடுத்துட்டோம். கோழி சைஸை பொறுத்து விசில் வச்சுக்கிறணும். இளங்கறியாக இருந்துச்சுன்னா 2 விசிலே போதும். கொஞ்சம் முத்துன கோழியாக இருந்துச்சுன்னா ஒரு 4-5 விசில் வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வேக வச்ச கறியை மட்டும் ஃபஸ்ட்டு வெங்காயம் அந்த மஞ்சள் தனி மிளகாய் தூளோடு சேர்த்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். தண்ணி இருக்கட்டும், நம்ம மறுபடியும் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்த்து மறுபடியும் வேக வைக்கணும். இப்போ அந்த எண்ணெயிலேயேவும் வேக வச்ச அந்த நாட்டுக்கோழியை நல்லா வதக்கி விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும். அந்த அளவுக்கு வெந்தால் தான் அந்த மசாலாவோட கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது. அந்த எண்ணெயிலேயே வேகையில் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தமாக தண்ணியோடு ஊற்றி வதக்கிடக்கூடாது, அப்போ அந்த எண்ணெயில் வதக்கினா டேஸ்ட்டு வராது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறணும். இது சண்டை சேவல் 2 கிலோவுக்கு மேலே இருந்தது, அதில் பாதி அளவு எடுத்து தான் நான் உங்களுக்கு இப்போ வறுவல் பண்ணி காட்டுறேன். இப்போ எண்ணெயில் கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த வேக வச்ச தண்ணியும் சேர்த்து, கொஞ்சம் எனக்கு உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். அந்த தண்ணி நல்லா வற்றி வேகட்டும். நாட்டுக்கோழின்றதுனால நல்லா வேகும், நின்று வேகும், குழஞ்செல்லாம் போயிடாது. இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா வற்றி இருக்குது, முக்கால் பதம் வற்றி இருக்குது, கால்வாசி அளவு தண்ணி இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். உங்களுக்கே பார்க்குறதுக்கு தெரியும், கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் திக்னஸ் ஆயிடுச்சு. இந்த அளவு ஆன உடனேயே நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கிறலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாமே வறுத்தோம் இல்லையா, அதை இப்போ ட்ரையாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். உடனேக்குடனே வறுத்து சேர்க்கையில் அதோட வாசனையும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அந்த வறுத்த பவுடரையும் போட்டு கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த கால்வாசி தண்ணி இருக்கையில் நம்ம அந்த பொடியை சேர்த்தா தான் அந்த சிக்கனோட நல்லா ஈவனாக அந்த மசாலாக்கள் பரவும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் வச்சிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கே பார்க்க தெரியும், பார்த்ததுமே சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாசனை செம வேறு லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட கொத்தமல்லி தழை வேணும்னா தூவிக்கிறலாம், தேவையில்லைன்னா நம்ம அப்படியே பரிமாறலாம். நான் கொஞ்சம் இது கூட கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துக்குருவோம். அதோட மணமும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.